ஓய்வு பெற்ற சிறை பணியாளர்கள் நலசங்கத்தின் பனிரெண்டாம் ஆண்டு விழா நடைபெற்றது. கோவை கணபதி பகுதியில் உள்ள கே பி ஆர் திருமண மண்டபத்தில் ஓய்வு பெற்ற சிறை பணியாளர்கள் நலசங்கத்தின் பனிரெண்டாம் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவானது தலைவர் விஜயகுமார் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை கோட்டத்தின் சரக சிறை துறை துணைத் தலைவர் சண்முகசுந்தரம் மற்றும் மாநில தலைவர் சின்னப்பு அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மேலும் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கப்பரிசு வழங்கப்பட்டது. மற்றும் இவ்விழாவில் புதிய மருத்துவ காப்பீடு திட்டம், மருத்துவ சிகிச்சைக்கான முழு செலவு தொகையும் காசில்லா மருத்துவம் என்ற திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட வேண்டும், ஓய்வூதியர்கள் ஓய்வூதியத்தை ஒப்படைப்பு செய்து பெற்ற தொகைக்கான பிடித்த காலத்தை பதினைந்து ஆண்டுகள் என்பதை பனிரெண்டு ஆண்டுகளாக மற்ற சில மாநிலங்களைப் போல் குறைக்க வேண்டும், தேர்தல் வாக்குறுதி கூடுதல் ஓய்வூதியம் எழுபது வயதில் பத்து சதவிகிதம் அளிக்க வேண்டும், சிறைத்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற சீருடை பணியாளர் மரணமடையும் நேர்வில் அருகிலுள்ள சிறையில் இருந்து சிறை அலுவலர் நேரில் வந்து உரிய இறுதி மரியாதை அளித்திட வேண்டும், ஓய்வூதியத்துடன் மருத்துவப்படி ஆயிரம் ரூபாயாக உயர்த்த வழங்க வேண்டும், குடும்ப ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கும் குடும்ப பாதுகாப்பு நிதி திட்டம் செயல்படுத்தப்பட வேண்டும், ஏ மற்றும் பி பிரிவு ஓய்வூதியர்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டு அந்த பொங்கல் பரிசு தொகை மீண்டும் வழங்க வேண்டும், ஓய்வூதியர்கள் அரசு பேருந்தில் சலுகை கட்டணத்தில் பயணிக்க வழிமுறை செய்தல், ஓய்வூதியாளர்கள் குடும்ப நல நிதி இரண்டு லட்சமாக உயர்த்த வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றப்பட்டது. இதில் புஷ்பா சைமன், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர், நிர்வாகக் குழு தலைவர் மற்றும் செயற்குழு உறுப்பினர் பால்ராஜ், செயலாளர் மயில்சாமி, துணைத் தலைவர் தனபால், பொருளாளர் வேணுகோபால், துணை செயலாளர் பரமேஸ்வரன், சிறைத்துறை துணை தலைவர் ஓய்வு முனிமேலு சைமன் மற்றும் சங்க கௌரவ ஆலோசகர்கள், சங்க நிர்வாகிகள், கூடுதல் செயற்குழு உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஓய்வு பெற்ற சிறை பணியாளர்கள் பன்னிரெண்டாம் ஆண்டு நிறைவு விழாவையொட்டி இந்த சங்கத்தினுடைய ஆரம்பிச்சது வந்து பாளையங்கோட்டையிலிருந்து முதல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த பாளையங்கோட்டையில அவங்க ஆரம்பிச்ச ஒரு வழி ஒன்றதாக எல்லா ஒன்பது மாவட்டங்களிலும் சங்கம் ஆரம்பித்து இப்பொழுது மாநிலமாக நாங்கள் சங்கத்தை உருவாக்கியுள்ளோம். எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், மா சங்கத்திலே இந்த ஓய்வு பெற்ற சாரி ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு என்னென்ன நிறைவு குறைவு இருக்குதுங்கிற அரசுக்கு தெரிவித்து அவங்க அரசு வந்து என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்கிறத எங்களுடைய கோரிக்கை மூலமா நாங்கள் எடுத்துட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு எங்களுடைய சங்கம் நல்ல சிறப்பா நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு எங்க நிர்வாகிகள் ரொம்பவும் கஷ்டப்பட்டு உழைச்சி எல்லா விஷயத்துக்கும் ஆர்வமா செய்யறாங்க. அதை தவிர சங்கத்து மெம்பர்கள் வீட்டில் ஏதாவது ஒரு துக்கமான நிகழ்ச்சியா இருந்தாலும் இவங்க சங்கத்திலிருந்து ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் போய் அதுல கலந்துக்கிறாங்க. ஒரு நல்ல நிகழ்ச்சியா இருந்தாலும் போய் கலந்து இருந்துக்கிறாங்க. இதனுடைய மொத்தமுடைய நோக்கமே எல்லா ஓய்வு பெற்றவர்கள் எல்லோரும் எங்கே இருக்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்வதற்காகத்தான் நாங்கள் இந்த சங்கத்தை ஏற்படுத்தியுள்ளோம். அது மாதிரி ஒவ்வொரு வருஷமும் எல்லா நண்பர்களையும் கூப்பிட்டு நாங்கள் எல்லாம் சிறப்பா அவங்களை வச்சு நல்லபடியா பேசி அவங்களுடைய மனக்குறையை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சங்கத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். அது நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. சங்கத்துல சில தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். அதுல முக்கியமான தீர்மானம் ஓய்வுத்துடன் மருத்துவப்படி ஒரு ஆயிரம் ரூபாய் உயர்த்தி வழங்க வேணும். அப்புறம் ஓய்வு அரசு பேருந்து சலுகை கட்டணம் பயணி அரசு பேருந்துல ஓய்வு பெற்றவங்களுக்கு சலுகை கட்டணம் கொடுக்கணும். அப்புறம் தேர்தல் வாக்குறுதியில கூடுதல் ஓய்வு வந்து இப்ப எண்பது வயசானா இருபது பர்சன்ட் ஏத்துறாங்க, அது எழுபது வயசுலயே பத்து பர்சன்ட் உயர்த்தி கொடுக்கணும்னு கேட்டிருக்கிறோம். இந்த மாதிரி சில தீர்மானங்கள் நிறைவேற்றி கவர்மெண்ட் அனுப்பிச்சிருக்கிறோம். அதை நிறைவேறுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.